இந்த வீடியோவில் நாம் மலை வாழிடங்களும் அதனுடைய புனை பெயர்களும் பார்க்க போகிறோம். ஊட்டி மலைகளின் ராணி. ஊட்டி மலைகளின் ராணி. ஏற்காடு ஏரி காடுகள் ஏழைகளின் ஊட்டி. ஏற்காடு ஏரி காடுகள் ஏழைகளின் ஊட்டி. ஏலகிரி 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. ஏலகிரி 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி. கோத்தகிரி பச்சை மலை. கோத்தகிரி பச்சை மலை. வெள்ளியங்கிரி மலை தெற்கின் கைலாஷ். வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ். கொல்லிமலை 70 கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. கொல்லிமலை 70 கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. ஆனைமலை உயர் விளிம்பு. ஆனைமலை உயர் விளிம்பு. மேகமலை உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. மேகமலை உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. ஜவ்வாது இயற்கையின் சொர்க்கம். ஜவ்வாது இயற்கையின் சொர்க்கம். Thank you.